அந்த அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்க இப்படி அடுத்தவங்களை பற்றி பொறாமைப்படக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கோங்கிறத மட்டும் நீங்கள் நினச்சிட்டே போனீங்கன்னா, சாதாரணமாக நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை அந்த நேரத்தில் சொன்னாலே போதும், அபரிவிதமான சக்தி கிடைக்கும். நான் வந்து வாயில் சொல்கிறேன், இது வந்து வாயில் சொல்கிற மந்திரம் இல்லை, உங்களுடைய உள் சுவாசத்தில் சொல்லக்கூடிய மந்திரம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு தேவைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு அது வேணும் இது வேணும்னு நினைப்போம். எனக்கு சொந்த வீடு வேணும், எனக்கு கார் வேணும், எனக்கு பங்களா இருக்கணும், எனக்கு நகை வேணும், இப்படி வாண்டட் ஏதாவது ஒரு தேவைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒவ்வொரு தேவைகளையும் நம்ம வந்து எப்படி நிறைவேற்றிக்கிறது, அதுக்கு நம்ம எளிமையான மந்திரம் என்ன, எந்த நேரத்தில் சொல்லணும், எப்படி சொல்லணும், என்ன மாதிரி சொல்லணும், இந்த சில வழிமுறைகளை வந்து எளிமையாக உங்களுக்கு வந்து இந்த மந்திர சித்திகளை வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது வந்து ஐயா போகர் ஐயா வந்து சொல்லி கொடுத்த மகா மந்திரம். இந்த மந்திரம் வந்து என்ன அப்படின்னா, ஆராய்ச்சி பூர்வமாக அவர் வந்து நிறையா மந்திரங்களை வந்து உருவாக்கியிருக்கிறார். தமிழ் எழுத்துக்களை வச்சு பல மந்திர சித்திகளை வந்து அவர் நிறைய சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அந்த அடிப்படையில் வந்து இந்த மந்திரம் வந்து சொன்னால் நாம் நினச்சது நிறைவேறும், விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும். விரும்பிய வாழ்க்கைன்னு என்னென்னா, நான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அந்த அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்க இப்படி, அடுத்தவங்களை பற்றி பொறாமைப்படக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கோங்கிறத மட்டும் நீங்கள் நினச்சிட்டே போனீங்கன்னா, இந்த மந்திரத்தை சொன்னால் நிச்சயமாக நீங்கள் வெல்வீங்க. ஏன்னா நான் ஒருத்தரை பார்த்து நம்ம பொறாமைப்படக்கூடாது. வாழ்க்கையில் எப்பயுமே வந்து மற்றவங்களுடைய வளர்ச்சியை பற்றி நினைக்கக்கூடாது. ஆனால் நம்மளுடைய வளர்ச்சியை பற்றி நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இதுக்கு நம்ம என்ன மாதிரி மந்திரம் சொல்கிறது? ஒவ்வொரு நாளும் பிரபஞ்ச நேரமாகிய அந்த 3லிருந்து 4:45 அல்லது 5:30 மணி அதிகபட்சம் இந்த நேரத்துக்குள்ளே இந்த மந்திரத்தை எப்படி மூச்சு பயிற்சி செய்து அந்த மூச்சு பயிற்சியின் மூலமாக இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறேன். அது மாதிரி செய்யுங்க. இப்போ சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு எப்போயோ நீங்கள் வந்து இதுக்கு வந்து குளிச்சுட்டு இருக்கணும், பூஜை பண்ணணும், விளக்கேற்றணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஏன் அப்படின்னா பிரபஞ்சம் உங்களை தேடி வர்ற நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை புனஸ்காரம் பண்ணித்தான் இந்த சக்தியை வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. சாதாரணமாக நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை அந்த நேரத்தில் சொன்னாலே போதும், அபரிவிதமான சக்தி கிடைக்கும். அதற்குண்டான நீங்கள் என்ன நினச்சிங்களோ அந்த காரிய சித்தி கிடைக்கும், சீக்கிரமே கிடைக்கும், ரொம்ப நாள் தள்ளி போகாது, வெகு விரைவிலே கிடைக்கும். எத்தனையோ விதமான ஆசைகள் இருக்கும், அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அபூர்வமான பலன்கள். என்ன செய்யணும் அதை மட்டும்தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ பொதுவாக வந்து அந்த 3லேருந்து 4:45 அல்லது அதிகபட்சம் 5:30 மணி இந்த நேரத்துக்குள்ளே இப்போ என்ன செய்கிறீங்க, 3 தடவை இது மாதிரி உள்ளே இருக்கிற காற்றை இழுத்து வெளியே விடணும். அப்போ வெளியே விடும்போது நமக்குள்ளே நுரையீரலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கார்பன் டை ஆக்சைடு முதல்ல வெளியே வந்துடுது. அதுக்கப்புறமா என்ன செய்கிறீங்க, உங்களுடைய இந்த முத்திரையை போடுறீங்க. இந்த முத்திரை என்னது? மண்பூதம். இது வந்து அக்கினி. இந்த பிருத்திவி முத்திரைன்னு சொல்கிறது இதுக்கு பேர். இந்த பிருத்திவி முத்திரையை போடுறீங்க. இந்த பிருத்திவி முத்திரையை போட்டுட்டு இப்படி கீழே நம்ம காலுக்கு அடியில் தொடையில் வச்சுக்கிட்டு கண்ணை மூடி இந்த கண்ணினுடைய பார்வை வந்து புருவ மத்திய பார்க்கணும். இப்படி புருவ மத்திய இப்படி பார்க்கணும். அப்போ நம்முடைய பார்வை என்ன செய்யணும்? மேல் நோக்கி இப்படி செருகி இருக்கணும். மேல் நோக்கி சொருகி இருக்கணும். அது வந்து புருவ மத்தியில் ஒன்று சேரணும். இந்த மத்தியத்தில் ரெண்டு கண்ணினுடைய விழியும் இப்படி இருக்கிற மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு இந்த பிருத்திவி முத்திரையை போட்டு என்ன செய்யணும்? ஹரீம் நம சிவய, ஹரீம் நம சிவய, ஹரீம் நம சிவய. நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் வந்து வாயில் சொல்கிறேன். இது வந்து வாயில் சொல்கிற மந்திரம் இல்லை, உங்களுடைய உள் சுவாசத்தில் சொல்லக்கூடிய மந்திரம். புருவ மத்தியில் கண்ணை செருகிக்கிட்டீங்க, கண்ணை மூடிக்கிட்டீங்க, இந்த பிருத்திவி முத்திரையை போட்டீங்க. போட்டுக்கிட்டே ஹரீம் நம சிவய, ஹரீம் நம சிவய, ஹரீம் நம சிவய அப்படின்னு மனக்கண்லேயே 100க்கு மேலே எவ்வளோ வேணாலும் சொல்லுங்கள். இப்படி தொடர்ந்து தினமும் 21 நாள் தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டிங்கன்னா 21 நாளைக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், நீங்கள் நினச்ச மாதிரி அந்தந்த காரியங்கள் அதுவாக நிறைவேற ஆரம்பிக்கும். இதை வந்து சொல்லி பாருங்கள், பலனடைங்க, ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க, வளமாக இருப்பீங்க. என்ன நினச்சிங்களோ அது நிறைவேறும்போது உங்களை அறியாமலே ஒரு புத்துணர்ச்சி, மகிழ்ச்சி, சந்தோஷம், ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், பலனடைங்க. மற்றவருக்கும் சொல்லிக் கொடுத்து வளமாக எல்லோரும் இருங்க. நன்றி, வணக்கம்.